இப்ப கேரளாவுக்கு போனோம்னா நான் திராவிடர்கள்னு யாரும் அங்க இருக்கவங்க சொல்ல போறது இல்லை. அதே நேரத்துல ஆந்திராவோ கர்நாடகாவோ இங்கிட்ட வந்து இது போனோம்னா யாருமே வந்து நாங்க திராவிடர்கள்னு யாருமே சொல்ல போறதில்ல. அப்புறம் ஏன் தமிழர்களான நம்ம மட்டும் திராவிடர்கள் ஏன் சொல்லிக்கிறனோ?
எல்லாமே திராவிடர்கள், இங்க எல்லாமே பெரியார், அதாவது திராவிடத்தின் மிக முக்கியமான ஒரு குறியீடான ஈவேரா பெரியார் எல்லாமே ஏற்றுக்கொள்ளணும், இங்க பெரியார் தான் எல்லாமே, இங்க பெரியார் தான் எல்லாமேன்னு சொல்ற ஒரு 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 பேச்சு இருக்கு இல்லையா? இதை தான் தமிழ் தேசியவாதிகள் உறுதியா ஏற்க மறுக்கிறாங்க.
நானும் எனது உறவுகளும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் நுழைவதற்கு அரணாக நிற்போம். நீங்க வேற யாராவது வந்து இதுல தலையிட்டு ஆலய நுழைவு போராட்டத்தை முறியடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடுமையான விளைவுகளை எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறார். எச்சரிக்கை விடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வைத்தியநாத ஐயர் நடத்தின அந்த ஆலய நுழைவு போராட்டம் வந்து வெற்றி பெறுது.
பிற மொழியாளர்கள் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் சௌகரியமாக கொண்டு வரப்பட்டதுதான் இங்க வந்து இந்த திராவிடர் என்ற ஒரு போர்வை. அப்படின்னு
மொத்தமா கிரெடிட்டை கொண்டு போயிட்டு பெரியார் தான், திராவிடர்கள் தான், திராவிடம் தான் செஞ்சது, பெரியார் தான் செஞ்சார் அப்படிங்கிறது அதை ஏத்துக்கிறவே முடியாது.
பெரியார் வந்து நீங்க நீங்க இவ்வளவு நல்ல நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க, அதே பெரியார் வந்து இவ்வளவு கெட்டது செஞ்சிருக்காரு, தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு, தமிழ் தமிழர்களை இவ்வாறு திட்டிருக்கிறார், இஸ்லாமியர்களை இவ்வாறு பேசியிருக்கிறார், தாழ்த்தப்பட்டவர்களை இவ்வாறு பேசியிருக்கிறார் அப்படின்னு நெடிய நெடிய பட்டியல் வந்து.
தவறான கருத்துக்களை சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்களிடையே இன்னைக்கு விதைச்சிட்டாங்கல்ல. இதை விதைச்சது யார் அப்படின்னா சீமான் விதைக்கல, இன்னைக்கு சீமானுக்கு எதிராக போராடக்கூடிய நபர்கள் தான் விதைச்சிருக்காங்கன்னு. தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய பேச்சை கண்டித்து பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு வந்து சீமான் வீட்டை முற்றுகையிடதாக அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து விவாதிப்பதற்காக, அதாவது உரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபதாஸ். வணக்கம் கிறிஸ்டோபதாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவ பிரதாசின் அன்பு வணக்கங்கள்.
இந்த பெரியார்கள் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு இந்த ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்? அதாவது
பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு வந்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வீட்டை முற்றுகையிட போகிறதாக அறிவிச்சிருக்காங்க.
ம்
என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் திராவிட சித்தாந்தம் அல்லது திராவிடம் எதிர் தமிழ் தேசியம், இந்த ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடு, எதிர்ப்பு செயல்பாடு என்பது நீண்ட நெடுங்காலமாக போயிட்டு இருக்க தமிழர் நாட்டில் நம்ம பார்க்கிறோம். அதாவது இதற்கு முன்னதாக கி ஆ பெ விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, நிறைய நம்மளுடைய மூத்தவர்கள் நம்ம பார்க்குறோம். சமகாலத்துல தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டியக்கம் ஐயா மணியரசன், அருகோ, நிறைய பேர் வந்து இது தொடர்பா களத்துல தமிழ் தேசியத்தை முன்வைத்து பேசிக்கொண்டு வருவதை, செயல்பாட்டில் இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஆமா.
அது வந்து ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அது ஒருங்கிணைப்பாளராக திரு சீமான் தொடர்ந்து செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அவர் கடுமையா திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகிறார். இதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்.
ம்.
இப்போ திராவிடர்கள் தங்களை திராவிடர்கள், திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு நிறைய திராவிட கட்சிகள் தமிழக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சமீபத்தில் டிடிவி தினகரன் ஆரம்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதில் திராவிடம் இல்லை. நாம் தமிழர் கட்சி, இதில் திராவிடம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி, இதில் திராவிடம் இல்லை. இப்படி சில கட்சிகள் வந்து தமிழ் தேசிய முன்வைத்து,
உண்மையில் நடிகர் விஜய் ஆரம்பிச்ச கட்சியில கூட திராவிடர்களை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் இருக்குது.
ஆமா, தமிழக வெற்றி கழகம் அதுல கூட இல்லை. ஆனா பெரியார் வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டி அப்படின்னு விஜய் அறிவிச்சதை நம்ம பார்த்தோம்.
ம், ஆமா.
அது ஒரு புறத்துல இருக்கட்டும்.
ம்.
பத்மநாபன், இப்ப ரெண்டு விஷயம் பத்மநாபன், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் இது தமிழ், தமிழர், தமிழ்நாடு, இதில் இருக்கக்கூடிய நாங்கள், எங்களுக்கு ஒரு அரசியல் வேணும், ஒரு தேசம் வேண்டும். அதை எங்களுக்குன்னு கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாமே இருக்கு. தமிழர்களுக்கென்று தனியான ஒரு தனித்துவம் இருக்கு.
ஆமா.
அதனால நாங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறோம். அப்போ நாங்க எதுக்கு திராவிடரா எங்களை சொல்லணும் அப்படின்னா தமிழ் தேசியத்தை ஆதரிப்பு வந்து சொல்றாங்க.
ம்.
அதிலும் வருவான நியாயம் இருக்கத்தான் செய்கிறது.
ஆமா.
அதே மாதிரி எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் ஆஹ் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், திராவிடத்தை பேசுபவர்கள், நாங்கள் திராவிட இந்த இந்த அரசாங்கம் கூட திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றதுன்னா ஆஹ் பெருமை கொள்கிறது. தாராளமா அவங்க அது அதுக்கான முழு பெருமையை கொள்ளட்டும், அது நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
இல்ல இல்ல உண்மைதான்.
அப்போ தமிழர்கள் தங்களை தமிழர்கள் என்று கூறுவதும், திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது திராவிடர்கள் தங்களை திராவிடர்கள் என்று சொல்வதற்குமே எந்த பிரச்சனையுமே இங்க இல்லை.
அதாவது ஆமா, கண்டிப்பா.
ஆனா இங்க எல்லாமே திராவிடர்கள், இங்க எல்லாமே பெரியார், அதாவது திராவிடத்தின் மிக முக்கியமான ஒரு குறியீடான ஈவேரா பெரியார் எல்லாமே ஏற்றுக்கொள்ளணும், இங்க பெரியார் தான் எல்லாமே, இங்க பெரியார் தான் எல்லாமேன்னு சொல்ற ஒரு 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 பேச்சு இருக்கு இல்லையா?
ம்.
இதை தான் தமிழ் தேசியவாதிகள் உறுதியா ஏற்க மறுக்கிறார்கள். அவங்களே கூட பெரியாரை நாங்க ஏற்கிறோம், பெரியாரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார் என்பதில் நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல.
கண்டிப்பா. ம். ம். ம்.
ஆனால் பெரியார் மட்டும்தான் பாடுபட்டார் என்பதை நாங்கள் ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம்ன்றது ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா.
அந்த வரிசையில தான் திரு சீமான் அவர்கள் ஆண் பெண் உறவு குறித்து பெரியார் இவ்வாறு சொன்னார் அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. அதற்கு முன்னதாக பத்மநாபன் நம்ம பார்க்கும் பொழுது செய்தியாளர் சந்திப்பு, குறிப்பா திரு சீமானிடம் செய்தியாளர் சந்திப்பு நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் செய்தியாளர்கள் எல்லாமே நம்முடைய சகோதரர்கள் தான். ஆனா அவங்க எல்லாமே வந்து இந்த வாயை புடுங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
அத மாதிரியான ஒரு போக்கு சீமானிடம் மட்டுமே இருக்கும்.
ஆமா.
நீங்க ஆமா, அதை நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கிறோம்.
ஏன்னா பெரிய பெரும்பாலான செய்தியாளர்கள் வந்து எங்க வந்து நம்ம பதில் கேட்டா பதில் கிடைக்குமோ அங்க மட்டும்தான் பேசுவாங்க.
ஏன்னா
அது இது. அஹ் இன்னொன்னு வந்து ஒரு சில சர்ச்சைக்குரிய இடங்கள்ல வந்து கேள்வி கேட்கறதுக்கே யோசிப்பாங்க. அது நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அதாவது வந்து எங்க கேட்கணுமோ அங்க கேட்கவே மாட்டாங்க. அங்க வந்து வாய் மூடி மௌனிகளா இருப்பாங்க. ஒரு சில செய்தியாளர்களை தான் அதையெல்லாம் மீறி எல்லா தலைவர்களையும் கேள்வி கேட்கறது, எல்லார்கிட்டையும் வந்து விஷயத்தை வாங்கணும்னு நினைக்கிற ஒரு சில செய்தியாளர்கள். ஆனா பெரும்பாலான செய்தியாளர்கள் பாத்தீங்கன்னா நம்ம பார்த்ததுதான், ஆஹ் முக்கியமான கேள்விகளை முன்வைக்கிறதே இல்லை.
நீங்க அடிப்படை புரிதல் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா, இல்ல மிக கவனமா யார் யார்கிட்ட என்னென்ன கேட்க வேண்டிய வேண்டியதோ அதை மட்டும் கேட்கறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது? அதாவது நானும் என் குடும்பமும் அரசியலில் ஈடுபட்டால் முச்சந்தில் வைத்து எங்களை சாட்டையால் அடிங்க அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் சொன்னது கூட அவர்கிட்ட கேள்வியா எழுப்பினாங்க செய்தியாளர்கள்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஆமா.
அந்த பதிவு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் அவர்கள் என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னதை எந்த செய்தியாளரும் இது வரைக்கும் கேட்கல.
ஆமா.
தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி நான் வந்து உறுதியா வந்து அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன பதிவு இருக்குது.
ம்.
அதை குறித்து யாரும் இங்க கேட்கல.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனால் இவர்கள் வசதியாக, ஆமா, அப்போ இது இருக்குது.
அதுதான் அது வந்து
நீங்க ரொம்ப பாலிஷ்டா பேசுறீங்க, இதெல்லாம் இருக்குதான்.
ஆமா.
நீங்க இதெல்லாம் தமிழக செய்தி களத்துல இதெல்லாம் இருக்குது.
ஆமா, ஆமா, நிச்சயம்.
அதற்கு செய்தியாளர்கள் நான் குறை சொல்ல, ஆனா இருக்குது, இப்படியான விஷயங்கள் இருக்குது.
ம். ஆமா.
சரி, அப்ப நம்ம விஷயத்துக்கு வரலாம் பத்மநாபன்.
ம்.
அப்போ நீங்க இந்த கேள்விகள் எழுப்பும் போது அதற்கு வந்து அவர் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இவ்வாறான பதிலை சொல்றாரு. அப்ப அதற்கு முன்னதாக நாம் தமிழர் கட்சி சீமான் என்பதை விட்டுவிட்டு, இது தமிழ்நாடு தானே,
ஆமா.
இது தமிழருக்கான நாடு தானே, இங்க வாழக்கூடியவர்கள் தமிழர்கள் தானே, பிற மொழியாளர்கள் வாழ்கிறார்கள், வாழ்த்தலாம், வரவேற்கலாம், மகிழ்ச்சியா இருக்கட்டும், சௌகரியமா இருக்கட்டும், சௌக்கியமா இருக்கட்டும்.
ஆமா, ஆமா. ஆமா. கண்டிப்பா.
ஆனா தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கான நாடு தானே. அப்படிதானே மொழி வழி மாநிலங்கள் பிரிந்த போது புரிந்து கொள்ளப்பட்டது. தென் மாநிலங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா,
ஏ, த- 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 ஆமா, திராவிட நாடு அப்படிங்கிறது, திராவிட நாடுங்கிறது வந்து ஆமா இருந்தது.
சமீபத்தில் பிரிந்த தெலுங்கானா எல்லாமே அப்படிதானே.
இப்ப திராவிட நாடுங்கிறதே இல்லையே. இப்ப கேரளாவுக்கு போனோம்னா நான் திராவிடர்கள்னு யாரும் அங்க இருக்கவங்க சொல்ல போறது இல்ல. அதே நேரத்துல ஆந்திராவோ கர்நாடகாவோ இங்கிட்ட வந்து இது போனோம்னா யாருமே வந்து நாங்க திராவிடர்கள்னு யாருமே சொல்ல போறதில்ல. அப்புறம் ஏன் தமிழர்களான நம்ம மட்டும் திராவிடர்கள் ஏன் சொல்லிக்கிறோம்? நம்ம தமிழர், அதாவது இந்த கேரளா.
அதான் அது வந்து தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் மனசாட்சிக்கே நான் விட்டு விடுகிறேன். நீங்க வந்து சௌக்கியமா சொல்லிக்கிங்க, திராவிடர்கள் யார் என்பது திராவிடர்களுக்கே நன்கு தெரியும்.
ம்.
அதற்குள்ளாக நான் வரல, அதற்கான முழு உரிமை உங்களுக்கு இருக்கு, நான் மறுப்பதற்கே இல்லை. ஆனால் நாங்கள் தமிழர்கள், நாங்கள் பேசுவது தமிழ் தேசியம், இது தமிழ்நாடு, தமிழர் என்று சொல்வதை நீங்க ஏற்க மறுக்கிறீங்க இல்லையா?
ம்.
அங்கதான் பிரச்சனை ஆகுதுன்ற. நீங்க பெரியாரை தூக்கி பிடிங்க, மகிழ்ச்சி, இங்க யாரும் மறுக்கல, அவரை வந்து நம்ம வரவேற்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார், தமிழரின் தமிழ்நாட்டில் அவருடைய பங்களிப்பு அளப்பரியது என்பதை ஏற்கிறோம். ஆனா மீண்டும் மீண்டும் இங்க பெரியார் மட்டும்தான் நீங்க சொல்றீங்களே, தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்களே, திராவிட மாடல் பெரியார் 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 சொல்லும் போதுதான் ஏப்பா எங்க தமிழர் நாற்பது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மூத்த குடி, யாதும் ஊரே யாவரும் கேளிர், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் ஒரு வாழ்ந்த ஒரு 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 குடி, வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடி, எங்களுடைய இனத்துல இப்படியாப்பட்ட தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து ஒரு தலைவரை மட்டுமே நீங்க முன்னிறுத்துறீங்களே அப்படின்றது, அதை சொல்வதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையா பத்மநாபன்?
அது கண்டிப்பா இல்ல. அது எப்படி நம்ம வந்து அதை ஏற்க முடியும்? இதுக்கு முன்னாடி எவ்வளவோ எவ்வளவு போராட்டங்களை வந்து இந்த தமிழ்நாடு வந்து சந்திச்சிருக்கு. அதாவது விடுதலைக்கு முன்பும் சரி, விடுதலைக்கு பின்பும் சரி, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மையப்புள்ளியா வந்து பெரியார் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்றாங்க. அப்படி பாத்தீங்கன்னா ஏற்கனவே போராட்டத்துல இருந்த இறந்தவங்க, போராடியவர்கள், இது இப்ப போராடுறவங்க என்னன்னு சொல்றது? இப்ப இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவிலேயே அதிக போராட்டங்களை சந்திக்கும் ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தான் அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. என்ன காரணம்னா, நம்ம மனது மக்களுக்கு ஒவ்வாத, மனதுக்கு ஒப்பாத எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்த்து கொண்டே இருப்போம். அதுதான் தமிழ்நாட்டோட மரபு, தமிழர்களோட மரபு, தமிழ்நாட்டோட பாரம்பரியம்னு வச்சுக்கலாம் அதை. அப்படி இருக்கும்போது இது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்ல வந்து அவன் பெரியவன் சின்னவன் இவன் உயர் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லாம மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை வந்து ஒரு போராட்டமா முன்னெடுத்து அதை வந்து இது பண்றதுங்கிறது இந்த தமிழ்நாட்டோட நீண்ட நெடிய வரலாறு. அண்மையில பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு போராட்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜல்லிக்கட்டு போராட்டம்னு ஆரம்பிச்சது. ஆனா அதுல எவ்வளவு விஷயங்கள் ப பேசப்பட்டுச்சு, எவ்வளவு விஷயங்கள் பர விவாதிக்கப்பட்டதுங்கிறது தெரியும் நம்மளுக்கு. வெறும் ஜல்லிக்கட்டு மட்டுமே முன்னிறுத்தி வந்து அங்க போராட்டம் நடத்தப்படலை, பல விஷயங்கள் வந்து அந்த போராட்ட களத்துல எதிரொலிச்சிச்சு. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒட்டுமொத்தமா கிரெடிட்டை கொண்டு போயிட்டு பெரியார் தான், திராவிடர்கள் தான், திராவிடம் தான் செஞ்சது, பெரியார் தான் செஞ்சார் அப்படிங்கிறது அதை ஏத்துக்கிறவே முடியாது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆலய நுழைவு போராட்டம் வந்து பெரியார் வந்து முன்னெடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலய நுழைவு போராட்டம் வந்து முன்னெடுத்திருக்காங்க, கேரளாவுல வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதை ரொம்ப தீவிரமா செஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா வைத்தியநாத ஐயரும் இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் ரெண்டு பேரும் தான் அந்த ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணது அப்படிங்கிறது. என்னன்னு பார்த்தோம்னா, வைக்கத்துல வந்து பெரியார் வந்து போராடுறாரு. ஆனா அங்க ஆலய நுழைவு இது பண்ண முடியல, அவங்க அரெஸ்ட் பண்றாங்க, சிறையில வைக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து ஆலய நுழைவு போராட்டம் வந்து வைத்தியநாத ஐயர் வந்து அறிவிக்கிறார். அதுக்கு அவரோட இதுல இருக்கவங்களே, அதாவது பிராமணர்களே வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது அவங்க பிராமணர்களோட சேர்ந்து ஒரு சில அமைப்புகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த எதிர்ப்பை வந்து என்ன பண்றாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வந்து முறியடிக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் எனது உறவுகளும் இந்த ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் நுழைவதற்கு அரணாக நிற்போம். நீங்க வேற யாராவது வந்து இதுல தலையிட்டு ஆலய நுழைவு போராட்டத்தை முறியடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடுமையான விளைவுகளை எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறார். எச்சரிக்கை விடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வைத்தியநாத ஐயர் நடத்தின அந்த ஆலய நுழைவு போராட்டம் வந்து வெற்றி பெறுது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதையுமே இருட்டடிப்பு செய்யறாங்க. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து பெரியார் தான் எல்லாமே பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதை உருவாக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த சைடு வந்து பிராமணர்கள் அவங்க சைடுக்கு என்ன பண்றாங்கன்னா ஆலய நுழைவு போராட்டத்தை பண்ணதே வைத்தியநாத ஐயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லைன்னா அந்த ஆலய நுழைவு போராட்டமே வெற்றி பெற்றிருக்காது அப்படிங்கிறத அதை சொல்ல மறுத்து அதை மறைச்சிட்டு பெரும்பாலான குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட அந்த இதே இருக்காது. அவரோட அந்த என்ன சொல்றது, அந்த ஒருங்கிணைப்பு பண்ணது மற்ற அவரோட பங்களிப்புங்கிறத நிறைய வந்து இன்னைக்கே கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு வரலாறையே வந்து இது பண்ணிட்டாங்க, மறைக்கிறதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் பெரியாரு தான் எல்லாமே செஞ்சார் அப்படின்னு நம்ம தமிழர்கள் மூத்த மூதாதையர்கள் பண்ண ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேல செஞ்சு கொண்டிருந்த நிறைய மரபுகளையும் நிறைய போராட்டங்களையும் இந்த ஒற்றை மனிதர் பெரியார் அப்படிங்கிற ஒரு ஒற்றை மனிதரை வச்சு எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கான முயற்சின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
இல்ல அதுதான், அது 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 அப்படிதான் பார்க்கணும்னு சொல்றீங்க நீங்க. நீங்க குறிப்பிட்ட மாதிரியே காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் பசும்பொன் முத்துராமலிங்கரும் வஉசியும் இப்படி ஒரு நீண்ட நெடியில் நீண்ட நெடிய பட்டியலே இங்க இருக்கதான் செய்கிறது.
ஆமா, நிச்சயம்.
ஆனா அந்த பட்டியலில் இருப்பவர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு பெரியாரை மட்டுமே இங்க முன்னிறுத்து முன்னிறுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கு இல்லையா? இதற்கு வந்து ஆஹ் குறிப்பா என்ன சொல்றாங்க, பிற மொழியாளர்கள் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் சௌகரியமாக கொண்டு வரப்பட்டதுதான் இங்க வந்து இந்த திராவிடர் என்ற ஒரு போர்வை அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இன்னொன்னு நான் முன்னமே குறிப்பிட்டது போல, நீங்க நீங்க திராவிடர்கள் திராவிடத்தை தூக்கி பிடிப்பதற்கு எவ்வளவு உங்களுக்கு உரிமை அதிகாரம் இருக்கிறதோ அல்லது எவ்வளவு உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறதோ, அதே மாதிரி தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிப்பதற்கு தமிழர்களுக்கு முழு உரிமை இருக்குது. அப்ப நீங்க மீண்டும் மீண்டும் பெரியாரை முன்னிறுத்தும் போதுதான் இப்ப சமீபத்தில் வந்து ஆஹ் அவர் வந்து ஆண் பெண் உறவு குறித்து அந்த சர்ச்சையை பேச்சு சீமான் சொன்னார் அப்படின்னு சொல்லி இதற்கான ஆணவத்தை இத இதற்கான மன்னிக்கும் இதற்கான ஆவணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது, அதே பெரியார் வந்து நீங்க நீங்க இவ்வளவு நல்ல நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க, அதே பெரியார் வந்து இவ்வளவு கெட்டது செஞ்சிருக்காரு, தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு, தமிழ தமிழர்களை இவ்வாறு திட்டிருக்கிறார், இஸ்லாமியர்களை இவ்வாறு பேசியிருக்கிறார், தாழ்த்தப்பட்டவர்களை இவ்வாறு பேசியிருக்கிறார் அப்படின்னு நெடிய நெடிய பட்டியல் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க.
ஆமா.
அப்போ நீங்க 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 எதுக்காக நீங்க பெரியாரை காப்பாற்ற போய் அவரை மேலும் மேலும் அவர் சொன்னதெல்லாம் வெளிவந்துட்டு இருக்கிறது இல்லையா?
இல்ல இப்ப என்னன்னா,
அப்ப இந்த ஒரு போக்கு வந்து நீங்க கட்டி காத்த ஒரு பிம்பம் தற்போது உடைகிறது அல்லவா?
ஆமா உடைகிறது. ஆமா ஆமா. என்னன்னா இப்ப இவங்க உண்மையிலேயே வந்து பெரியார தூக்கி பிடிக்கிறவங்கிற இதுல இவங்க வீழ்த்திக்கிட்டு இருக்காங்க. சீமான் சொன்னது ஒரு விஷயம், ஒரு சொல்றாரு அப்படின்னா ஒரு நேரடியா போயிட்டு நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடுத்திருக்கலாம், இல்ல வேறு விதமா, அதாவது என்ன கருத்தை கரு கருத்தால் எதிர்கொள்றது இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு சொல்றவங்க வந்து சொல்லுவாங்க. நாங்க கருத்து சொன்னோம், அந்த கருத்தா எதிர்கொள்றீங்க, எதுக்கு வன்முறையா இது பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு சீமான் சொன்ன கருத்தை கருத்தா எதிர்கொள்ள முடியல இவங்களுக்கு. ஏன் அப்படின்னா அதுக்கான எந்த ஆவணங்களோ இதோ இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்றாங்க அவங்க, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாம அவரை முற்றுகையிடு, அவரை மிரட்டும் துணியில என்ன பண்ற, வீட்டை முற்றுகையிடுவான், இது பண்ணுவான், இல்லைன்னா அங்க இந்த இதுல உட்காந்துக்கிட்டு ஏய் நான் என்ன பண்ணுவேன்
கடந்த முறை முற்றுகையிட்டு இருக்காங்க. அப்ப முற்றுகையிட்ட போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒரு ஒரு நிர்வாகி வந்திருக்காரு, அவருடைய காரை கூட சேதப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் பதிவு.
அந்த இப்ப கரு
இப்ப நீங்க குறிப்பிட்டது மாதிரி கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் இது வீடு வீடு முற்றுகை இந்த இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவு அச்சப்படுவார்கள், இதெல்லாம் ஒரு இயல்பான உளவியல் தானே. அப்போ இது ஒரு ஒரு விதமான உளவியல் தாக்குதல் தானே.
ஆமா
இது இது வந்து ஜனநாயகமா? இது வந்து கருத்தா? இதுதான் வந்து நீங்க பின்பற்றக்கூடிய தலைவர்கள் சொன்னாரா அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்குல்ல பத்மநாபன்.
ஆமா, இவங்க அதாவது இவங்க தான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்லுவாங்க, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணுங்கிறது யார் சொல்றதுன்னா, நீ இப்ப வந்து கருத்தை கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் இது போன்ற போக்குகளை செய்யறாங்களே, இவங்க தான் தொடர்ச்சியா சொல்ற விஷயம் அது, கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா, இப்ப பெரியார் குறித்து ஒண்ணு ரெண்டு சர்ச்சைகளை வந்து சீமான் பேசினார் அப்படின்னா, இவங்க பெரியாரை காப்பாத்துறேன், பெரியாரின் பிம்பத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இது பண்ண, இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெரியார் என்னென்னலாம் விஷயங்கள் பேசியிருக்காரு மக்களுக்கு எதிராக, இந்த இந்திய போராட்டம், இந்திய சுதந்திர போராட்டம், இந்திய விடுதலைக்கு எதிராக என்னென்னலாம் பேசினாரு, ஏற்கனவே வந்து இந்த பெண்கள் சம்பந்தமா அவர் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆவணமா வந்து வெளியே வந்துகிட்டே இருக்குது. இப்ப இவங்க இன்னொரு கேள்வி இப்ப முன்வைக்கப்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரியாரோட புத்தகங்கள், அவரோட எழுத்துக்கள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் நாட்டுடைமை ஆக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு வந்து முன்னிற்குது. ஏன் அப்படின்னா, நாட்டுடைமை ஆக்குனா அவர் என்னெல்லாம் எழுதியிருக்காரு, என்னெல்லாம் செஞ்சு இப்ப இது பண்ணியிருக்காரு, கருத்து சொல்லியிருக்காருங்கிறது வெளியில வந்துரும்ல, எளிதா வந்துரும்ல, இப்ப பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல அப்படிங்கிற. அப்ப அவர் வந்து இது போன்ற நிறைய கருத்துக்கள், தவறான கருத்துக்களை சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்களிடையே இன்னைக்கு விதைச்சிட்டாங்கல்ல. இதை விதைச்சது யார் அப்படின்னா சீமான் விதைக்கல, இன்னைக்கு சீமானுக்கு எதிராக போராடக்கூடிய நபர்கள் தான் விதைச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
இப்போ இதுக்கு எதிராக நீங்க நீங்க குறிப்பிட்ட மாதிரி பத்மநாபன், பெரியார் நடத்திய இதழ்கள் பார்க்கும் பொழுது விடுதலை, பகுத்தறிவு, குடியரசு, புரட்சி, ஆங்கிலத்தில் ரிவோல்ட்டு, அது பெரியார் நடத்தியது, பெரியார் ஆதரவாளர்களால் நடத்தப்பட்ட குத்தூசி, வெடிகுண்டு அப்படின்னு இன்னும் நிறையாலாம் இருக்குது. ஆனா இது எதுவுமே வந்து ஏன் வெளியிடப்படலை அப்படின்றதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஆனா குடியரசு இதழில் இவ்வாறு சொன்னார், இப்படி சொன்னார் என்பதையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் ஆங்காங்கே நேர்காணல்களில், ஆங்காங்கே செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல பத்மநாபன், நம்ம கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். நீங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க, இல்ல உறுதியா அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய தலைவரை பற்றி அவதூறாக பேசினார் என்றால் நீதிமன்றத்தை நீங்க போகலாம், சட்ட ரீதியான அவர் மேல் வழக்கு தொடக்கலாம், அவருக்கு வந்து சட்ட ரீதியான தண்டனையை பெற்றுத்தர கூட முடியும், முயலலாம். அதை விட்டுவிட்டு இந்த வீடு முற்றுகை, கார் உடைப்பு அவ்வளவு வசைப்பாடுகிறார்கள். நீங்க அவர் குடும்பத்தை பத்தியும் ஆஹ் நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர்கள் பத்தியும் தமிழ் தேசியவாதிகள் பத்தியும் சமூக வலைத்தளங்களில் அவ்வளவு வசைப்பாடப்படுகிறது. இதெல்லாம் ஏ ஏற்புடையதா? நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல ஒரு விஷயம் தான், நீங்க பெரியார் திராவிடம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தமிழக தலைவர்கள், அவ்வளவு முக்கியம் தமிழ் தேசியவர்கள், அவ்வளவு முக்கியம் தமிழர்கள்.
அதை விட முக்கியம், அதை விட முக்கியம். ஏன்னா நம்ம வசிக்கிறது வாழ்றது தமிழ்நாடு.
இப்போ நீங்க நீங்க எந்த அளவுக்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்க தமிழ்நாட்டில் தமிழ், தமிழர், தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு வந்து மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதன் மூலமா எழுவதை தடுக்க முடியவில்லை பத்மநாபன்.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பெரியார் தான் வந்து பெண்ணடிமையை வந்து போக்குனாரு, அதே போக வந்து ஜாதிய ஒழிப்பெல்லாம் இது பண்ணாரு அப்படிங்கிற இன்னைக்கு வரைக்கும் அதுல ஏதாவது வந்து நிரந்தர தீர்வு கிடைச்சிருக்குதா? நம்மளை விட பின்தங்கிய நாடுகள்ல எல்லாம் இந்த விஷயத்துல எவ்வளவு முன்னோக்கி போயிட்டாங்க. பெண்ணடிமைங்கிறது எவ்வளவு நாடுகள்ல வந்து இன்னைக்கு இல்ல பாத்தீங்களா? அதே நேரத்துல ஜாதிங்கிறதே இது இல்லை. இன்னைக்கு வந்து ஜாதி இல்லாம இருக்குதா இங்க தமிழ்நாட்டுல ஜாதி? சரி, இன்னைக்கு திராவிடம்னு பேசக்கூடியவங்க ஒரு கேண்டிடேட், ஒரு தொகுதியில ஒரு கேண்டிடேட் எது அடிப்படையில் நிப்பாட்டுறாங்க? அவர் சிறந்த கொள்கையாளர், சிறந்த படிப்பாளி, சிறந்த அறிவாளி, சிறந்த ஒரு நபர் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க வந்து ஒரு ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்க.
அந்த தொகுதியில் எந்த சமூகங்கள் கோலோச்சுகிறதோ, எந்த சமூகங்களோட வாக்குகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த சமூகத்தை சார்ந்த நபர் தான் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார்.
ம் நிப்பாட்டுறாங்க. அப்புறம் எங்க நீங்க வந்து பெரியார் பத்தி பெரியாரு பெரியாரோட கொள்கையை வந்து நாங்க பின்பற்றுறோம் அப்படின்னு எப்படி இதை வந்து ஏத்துக்கிறது?
சும்மா வந்து ஒரு மேம்போக்கா சொல்லிக்கிட்டு உள்ள என்னென்ன வேலைகள்லாம் செய்ய வேணும், இந்த தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தி பிரித்தாள்றதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு ஒற்றை பிம்பத்தை வச்சு எல்லாத்தையும் மறைக்கணும்னு முயன்றா அது எப்படி சாத்தியம்னு தான் ஒரு கே அது இன்னைக்கு முதல்ல மாதிரி இல்லை. இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து அதாவது எப்பவுமே தமிழ் சமூகம் வந்து எவாலுவேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதாவது தன்னை மேம்படுத்தி கொண்டே வருகிறது, அறிவிலும் சரி எல்லா விஷயத்துலையும் வந்து மேம்படுத்திக்கிட்டே வருது. இவங்க இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி மாதிரியே இல்லை நூறு வருஷத்துக்கு பின்னாடி மாதிரியே தமிழ் சமூகம் இருக்கும், எல்லாத்தையும் நம்பி ஏமாந்துரும். நம்ம அப்படிதான் ஏமா நம்பி ஏமாந்துட்டோம். அதுதான் நம்ம தமிழ் சமூகம் இன்னைக்கு திராவிடத்தோட போராட இல்லைன்னா திராவிடத்தோட நம்ம போராட வேண்டிய வேலை எங்க என்ன இங்க இருக்குது? தமிழ் சமூகம் வந்து தமிழ்நாட்டுல தமிழ் சமூகம் திராவிடத்தோட போராட வேண்டிய சூழல் இருக்காது. இந்த ஒரு ஏமாற்று வேலைகள்னாலதான் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ் சமூகம் விழித்து கொண்டது, முன்பை விட அதிகமா விழிப்புணர்வு கொண்டிருக்குது அப்படிங்கிறது தான். இந்த சூழ்நிலையில வந்து இவங்க இப்படி நடந்துக்கிறதுங்கிறது கண்டிப்பா வந்து திராவிடத்தை வீழ்ச்சியை நோக்கி இன்னும் கூடுதலாக இழுத்து செல்லுங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது.
கண்டிப்பாக பத்மநாபன், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கருத்து என்பது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கள், ஆவணம் இருந்தால் அதை அதை காட்டுங்கள், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கள். அதை மீறி பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, அபத்தமா பேசுறாங்கன்னா நீங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டுட்டு வீடு முற்றுகை, காடு முற்றுகை அப்படின்னு இங்க தமிழர்களை ஆஹ் மிரட்டும் துணி இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு ஏற்புடையதாக இல்லை.
மிரட்டும்.
ஏனென்றால் ஆளாளுக்கு ஆளாள் வேலை உண்டு, அவங்க ஒண்ணுன்னு இருந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு தமிழ் தமிழர் தமிழ்நாட்டில் நீங்க தமிழருக்கு எதிராக தமிழர்களை இவ்வாறு நீங்க சொல்றது இருக்கு இல்லையா, அப்போ நீங்க பெரியாரை தூக்கி பிடிக்கலாம், திராவிடத்தை தூக்கி பிடிக்கலாம், அதற்கு முழு உரிமை உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி தமிழர்களுக்கும் ஒரு முழு உரிமை இருக்கு, அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் அவர்கள் வேண்டிய கருத்தை பேசுவதற்கும் ஒரு உரிமை இருக்குது. அதையும் நீங்க மனசுல கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழர்களோட தமிழ் வாழக்கூடிய தமிழர்களோட கருத்தாக இருக்குது பத்மநாபன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இவங்க அது மட்டும் இல்லாம ஆஹ் சீமானை எதிர்க்கிற, நாம் தமிழரை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழர்களையும் இவங்க வந்து வசைபாடுறது இருக்கு பாத்தீங்களா சமூக வலைதளங்கள்ல. உங்களுக்கு தெரியும் நாம் தமிழரை சமூக வலைதளங்கள்ல எந்த மாதிரி வந்து இவங்க குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது. என்ன
கண்டிப்பா அதான் அதான் நானே சொன்னேன் பத்மநாபன், நாம் தமிழர் அப்படின்னு குறிப்பிடுறது, தலைவரை தலைவர் அப்படின்னு குறிப்பிடுறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா. இது அதான் நான் மீண்டும் சொல்றேன், நம்ம நாம் தமிழர் கட்சி அது ஒரு கட்சி, அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர் ஒருத்தர், அதை விட்டுருங்க.
ம்.
நம்ம நாம் தமிழர் கட்சிக்கோ சீமானுக்கோ ஆதரவாளர்கள் என்பதை விட நான் அதான் மீண்டும் மீண்டும் அதை ரொம்ப கவனமா நான் குறிப்பிட்டு இருக்கேன். இது தமிழ், தமிழர், தமிழ்நாடு.
ஆமா.
நீங்க தமிழர்களை கொச்சைப்படுத்தாதீர்கள். இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு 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 மூத்த குடி தமிழ் குடி. அப்போ அந்த அவர்களோட நாட்டில் தமிழர்களை நீங்க வந்து அச்சுறுத்த வேண்டாம், தமிழர்களை நீங்கள் வந்து தமிழர்களை நீங்க வந்து விமர்சிக்க வேண்டாம், விமர்சனம் செய்யுங்க, ஆனா தமிழர்கள் மீது அவதூறு பரப்ப வேண்டாம் அப்படின்றதான் மிக முக்கியமா நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் பத்மநாபன்.
கொச்சைப்படுத்துறது இல்ல, இவங்க அவமதிக்கிறத விட தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்துறாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி கொச்சைப்படுத்துற வேலைகளை தான் வந்து செய்யறாங்க. இவங்க உண்மையிலேயே தமிழர்களா அப்படிங்கிறதா இப்ப நம்மளுக்கு எழுகிற கேள்வியா இருக்குது. இப்ப தமிழை வந்து கொச்சைப்படுத்துறாங்க, தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துறாங்க. அதாவது சீமானை ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்க, சீமான் ஒரு பக்கம் வந்து விமர்சிக்கிறாங்க, அது வேற. ஆனா சீமான்கிற இதை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழர்களையும் விமர்சிக்கிறது, கொச்சைப்படுத்துறது, அதை கண்டிப்பா ஏற்றுக்கிறவே முடியாது. அப்படி கொச்சைப்படுத்துற நபர்கள் நம்ம தமிழரா அப்படிங்கிறது தான் அவங்க மனசாட்சிக்கே நம்ம விடக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு.
அதுதான் சொல்றேன், அதுதான் அது நம்ம அவங்க மனசாட்சிக்கே விட்டுடலாம்.
ஆமா,
திராவிடர்கள் என்பவர்கள் யார் என்பதை திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மனசாட்சிக்கு நாம் விட்டு விடுகிறோம். ஆனால் அதே போல் தமிழர்கள் என்பவர்கள் யார் என்பது தமிழர்கள் நன்கு அறிவர்கள், தமிழர்களை நாடு அறியும் பத்மநாபன்.
கண்டிப்பா உங்களோட கருத்துக்கும் ஆஹ் விரிவான தகவல்களுக்கும் மிக்க நன்றி.
நல் நன்றி பத்மநாபன்.